மானசம் தர என்றிசைவாய். வரதா முருகா மயில் வாகனனே விரதாகர சூர விபாகனனே காளை குமரேசன் எனக் கருதி
ஒன்று எடுத்து சைலண்டில் போட்டேன், அப்புறம் பேசிக்கிறோம்.
பின்னாடி பின்னாடி
தாளை பணிய தவம் எய்தியவா பாலை குழல் வள்ளிபதம் பணியும் வேலை
ஓடுதா? அப்படியே
நீர் நெய்
சுரபூபதி மேருவையே. இதுக்கு அடுத்து திருநீர் மாதாஜி திருநீர் பண்ணிடுவோம். திருநீர் மாதாஜி பண்ணிடலாம். இதுக்கு அடுத்து இளநீர், இளநீருக்கு அடுத்து கங்கா தீர்த்தம்னு உங்களுக்கு நான் தரேன், அதை முடிச்சு கடைசியில் பண்ணலாம். அடியை குறியாதறியாமையினார் முடிய கெடவோ. எல்லா திருநீருமே கட் பண்ணிடுங்க. ஒரு பாத்திரம் ஒன்று திருநீர் போட்டு
பாத்திரமா
மேலே தூக்கி
தம்பி
முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் இம
கேமரா பின்னாடி தம்பி அங்கே ஒரு பாத்திரம் வாங்கிட்டு வாங்க.
எங்கண்ணே பாத்திரம்
மகிபாபுரமில்
பாத்திரம் பாத்திரம்
வாங்கிட்டு வரவா?
ஆ போயிட்டு வா, நீ போயிட்டு வா.
குடியை புணரும் குண உதரனே கூர்வே.
வாங்கிட்டு வந்து
முடிச்சுட்டு அப்புறம் எல்லாம் போடணும்.
நான் போட்டு பண்ணி போடலாமா?
இந்த வேட்டியும் ஐயாவோட வச்சிருங்க. இந்த வேட்டி மடியில்
அப்படியே இந்த தாம்பாளம் வர அந்த ஒன்று
அப்படி
அப்புறம்
ஊதி போடுவா.
ஆ
அது விட
எந்த மணி? இது எந்த இது எந்த மணி?
கீழே திறந்து விட்டுருங்க.
கீழே தரையில விடுங்கப்பா, அவர் மேல போடுங்க.
இல்ல இல்ல விபூதி திருநீர் வந்து அது குடிக்கிறது. கூர்வேள்வி மாதாஜி இங்க வாங்க, நீங்க இங்க வாங்க.
சாமி அந்த
சாமி பண்ண
ஆ சாமி போட்டுறோம்.
வல்லநாட்டுலேருந்து ஒரு ஒரு பாதம் கொண்டு அதையும் போடுங்க.
சாமி கொஞ்சம் பண்ணு.
அந்த திருநீர் போட்டு அது இல்லை,
இந்த அந்த லைட்டை லைட் பண்ணி.
அந்த பாக்கெட் திரும்ப
அவங்க போய் வராங்க, அந்த இது அவசியம் பண்ண சொன்னாங்க. அந்த திருநீர் அதையும் கொடுங்க.
சரி, அவங்க திருநீரையும் கொடுத்துருங்க.
இங்கே வரா கட் பண்ணும்.
அது அதையும் கட் பண்ணு.
எல்லா திருநீரும் கட் பண்ணி போட்டுருங்க. மாதாஜி நீங்களும் போட்டு விட்டுருங்க. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ சூர்வேரோடு குன்று தோளை தன்னெடும் போர்வேல புரந்தர பூபதியே மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்தையோ அடியேன் அலைய தகுமோ கையோ அயிலோ
போடு போடு போடு. அந்த அந்த பாக்கெட்டை கொடுங்க. எத்தாது அதனால தான் நான் நானே மேலே நின்று
களலோ முழுதும் வெய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரனிலே இல்லை இல்லை அழிக்கிறது அருளை பெறவே நீதான் நூறு சற்றும் நினைந்திலையோ வேதாகம ஞான வினோதமன அதிதாசுரலோக சிகாமணியே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கரியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய்
ஆமா, குண்டா போட்டோமா?
போட்டுக்கிட்டே இருக்கு, போட்டுக்கிட்டே இருக்கு.
குகனே.
இப்படியே வச்சுங்க, ஆடாம.
உம்பர்தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுதத்து உணர்வூரி இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர்காதர உற்று அருள்வாயே.
சாமிகிட்ட சந்தனம் கொடுங்க. இதா இருக்கு. சந்தனம் கொடுங்கப்பா வைக்க.
தம்பிதனக்காக வன தனைவோனே கந்தை வளர்த்தாளருள் கை கனியோனே அன்பர்தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை மூக பெருமாளே. வரதாமணி நீ எனவோரில் வருகா தேதுதான் அதில் வாரா திரதாதிகளால் நவலோக மிடவே கரியா மிதிலேது சரதாமரை ஓதும் அயன்மாலும் சகலா கமநூல் அறியாத பரதேவதையால் தருசேயே
அந்த கவர் எங்க? கவர்ல போட்டு
சாமி வேட்டியில இருக்கு, வேட்டியில
பழனாபுரிவாழ் பெருமாளே.
வேட்டியில என்ன இருக்கு சாமி?
அதல சேடனாராட அகில காளிதானாட அவலோரன்று
அப்போ அப்படி வாங்கி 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 வாங்கி. அது நனைஞ்சிருக்கு.
இந்தா நனைஞ்சிருக்கு.
அதிர வீசி வாதாடும் விடையிலேறு வாராட அழகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவுவானுலாரோட மதியாட வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும் சண்முகா மயிலுமாடி நீயாடி வரவேணும்.
தண்ணி நிறைய வை. இந்த ஊதுபத்தி எங்கிட்ட எடுத்து வச்சுக்கப்பா.
கதைவிடாத தோல்வி மண் எதிர்கொள்வாளியால் நீடு கருதுவார்கள் மாசேனை
இந்த பக்கம் தேய்ச்சி விடுங்க.
மேல அந்த சைடு தேய்ச்சி விடுங்க.
கொடியாக கனக வேத கோடூதி
அதை அதை தேய்ச்சி விடுங்க சாமி.
அந்த மேல தேய்ச்சி விடுங்க.
கதிரி விஜய நேரு தேர் மீது கனக வேத
ஆ, பின்னாடி நல்லா தேய்ச்சி விடுங்க.
தண்ணீர் வாங்கி
கோடூதி அலைமோதும் உததை மீதிலே சாயும்
அந்த மாதிரி கூட தண்ணி கொண்டு வரேன்.
தேங்காய் தண்ணியை ஊற்றி
உலகமோடு சீர்வாய் புவனமூர்த்தி மாமாயன் மருகோனே.
இந்த ஊத்துங்க சாமி.
உதயதாம மார்பான பிரபுல தேவ மாராஜன் உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே.
தண்ணி தண்ணி கொடுங்க.
உளமுமாட மாதேவர் பெருமாளே. அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய் இகரமும் ஆகி எவைகளும் ஆகி
தலை நல்லா தேய்ச்சி விடுங்க.
சாமி முகத்தை
இனிமையும் ஆகி வருவோனே.
நன்னு கீழே இறக்கி
இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும்.
இந்த பக்கம் அந்த பக்கம்
மகபதியாகி மருவும் வளாரி மகிழ்களில் கூறும் வடிவோனே.
தண்ணி தண்ணி போதுமான கொண்டு வரோம். இதை ஊற்றி அப்படியே
வனமுறை வேடன் அருளிய
தண்ணி இருக்கு, தண்ணி ஊற்றி
இளநீ இளநீ
பூசை மகிழ்
இளநியா?
இல்ல, இது சந்தனம்.
கதிர்கா எல்லிகர் சந்தனங்க மாதாஜி.
தானே.
சந்தனம் பன்னீர் சந்தனம்
மகிழ் கதிர்காமம் உடையோனே.
சந்தனம் தான் நிறைவு. பன்னீர்
செககண சேகு
பன்னீர் கடைசி, கடைசி
பன்னீரும் சந்தனமும் சேர்த்துக்க வேண்டியதானே? இல்ல தனி தனித்தனியாவா?
இல்லைங்க மாதாஜி.
பன்னீர் கடைசி.
கடைசி.
தகுதிமி தோதி
பன்னீர் கலந்து சந்தனம் பன்னீர் ரெண்டு சேர்த்து விடு.
ஆ
இல்ல சாமி, சந்தனம் முடிச்சுட்டு அடுத்து இளநீர், அடுத்து மாதாஜி கங்கா தீ கங்கா தீர்த்தம் கொண்டு வந்திருக்காங்க.
தம்பி
முடிச்சு கடைசியில பன்னீர். இல்ல எல்லாம் ரெடியா இருக்குங்க. கடைசியில கங்கா பன்னீருங்க மாதாஜி சாமி.
இந்த இளநீ.
செககண சேகு தகுதிமி தோதி திமியன ஆடும்
அப்படியே கொண்டு அப்படியே கொண்டு அப்படியே கொண்டு அப்படியே கொண்டு அப்படியே கொண்டு அப்படியே
மேல தலையில கொட்டுறாம
மயிலோனே. திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே.
சாமி சேர பிடிச்சிருங்கப்பா.
பாதிமதி மதி போதுமணி சடை நாதன் அருளிய குமரேசா. பாகு கனி மொழி மாது கூறமக பாதம் வருடிய மணவாளா. காதும் ஒரு விழி காகமுரணருள் மாயனரு திரு மருகோனே. காலன் ஏனை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதியனோடு தேவர் சூரருளகாலும் வகையூர் சிறைமீளா. ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வளம் வரும் இளையோனே. சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலை உறைவோனே. சூரனுடலுற வாரி சுவ
சொர்ணாபிஷேகம் செய்யப்படுகிறதா? சொர்ணாபிஷேகம்
சொர்ணாபிஷேகமா? இல்ல, வாங்கலாம், வாங்கி
சொர்ணாபிஷேகம்னா வாங்க வாங்க தாம்பரத்தை வாங்க.
ஒரு தாம்பாளம்.
ஆமா, அந்த தாம்பரத்தோட வாங்க.
தாம்பாள தட்டு வேற தட்டு இல்லையா சாமி? அங்க வச்சு பாருங்க கீழே.
இல்ல இல்ல இல்ல, அப்படியே வாங்க.
அப்படியே வாங்க எல்லாம்.
சூரனுடலுற வாரி சுவரிட வேலை விடவள பெருமாள். சொர்ணாபிஷேகம் சில்லறை காசு இருந்தா போதும்.
என்னம்மா?
இருவினையன்ற மறுவினை கெஞ்ச இருள்வினி துஞ்ச மலமாய. இருவினையன்ற மறுவினை கெஞ்ச இருள்வினி துஞ்ச. செம்புல நல்லா தண்ணியில அலசிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. மலமாய எனதிடர் மங்க உனதருள் பொங்க இசை கொடு துங்க புகழ் கூறி திருமுக சந்திர முருக கடம்ப சிவசுதகந்த குகவேல.
அதுக்குள்ள ஒண்டி போடுறீங்க.
தண்ணியில சந்தனத்துல போடக்கூடாது. தண்ணியில தனியா அலசிட்டு அதுக்கப்புறம் தனியா தான் சிவ சிவ என்று தெளிவுறு நெஞ்சு நிகழ நடம் செய்தாரா. மருதோடு கஞ்சன் உயிர் பலி கொண்டு மயிலறிவிண்டு மருகோனே.
அந்த மஞ்சப்பூ இருக்குல்லப்பா, அதை எடுத்து.
வதை புரிகின்ற நிசசுரர் குன்ற வளம் வரும்.
ஆ, சரி, சரி, சரி.
ஒருத்தர் பேசுறது கரெக்டு. எல்லாரும் பேசிக்கிட்டு அப்புறம் நான் பாடுறது.
இல்ல இல்ல, விவரத்தை சொல்லணும்ல சாமி.
தெரியாது.
வரை புரிகின்ற நிதி சூரர் குன்ற வளம் வரு செம்பொன் மயில் வீரா அருகுரு மங்கையோடு விடையுந்து அமலனும் கந்த முருகோனே அருள் செறி வந்தன் அணையிலிருங்கை அமளி நலங்கொள் பெருமானே அமளி நலங்கொள் பெருமானே.
பத்தி குச்சிடுறா தூப தீபம்னா என்ன பூ
கருவி உருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்தும் அதனாலே. அது ஓரமே வச்சிருங்க, சென்டர் வைக்கணும், தாங்கிட்டு ஓரமா. கரிய குழல் மாதர் தங்கள் அடிசுவடு மார்புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிக வாடி அரகர சிவாயவென்று தினமும் நினையாமல் நின்று அருசமய நீதி ஒன்றும் அறியாமல் ஆசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணமின்றி அழிவேனோ. உரகப்படமேல் வளர்ந்த பெரிய பெருமாளரங்க உலகளவு மால் மகிழ்ந்த மருகோனே. உபய குல தீபதுங்க விருது கவிராஜ சிங்க உரை புகலியூரில் அன்று வருவோனே. பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்று பரமனருளால் வளர்ந்த குமரேசா. பகையசுர சேனை கொன்று அமரர் சிறை மீளவென்று பழனிமலை மீதில் வந்த பெருமாளே.
முடிஞ்சிருச்சாப்பா பாட்டு? வேல்மாறல் பாடுவோமா?
ஆ, பாடுங்க மாதாஜி. முடிச்சுட்டு அடுத்து என்ன இருக்கு?
தாம்பழத்தட்டு ஒரு சின்ன பன்னீர் கொடுங்க சாமி.
துணை வேலும் மயிலும் சேவலும் துணை.
வைங்க, ஊதி கொடுக்கும்போது கொடுத்துக்கலாம்.
பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும்.
எடுத்து வைங்கன்னு கேட்டு கொஞ்சம் ஒதுக்கி கேட்டு கொஞ்சத்தை கொடுங்க. அதை எடுத்து
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தண்ணி தண்ணி
சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தறிய உருக்கி எழும் மரத்த நிலை காணும்.
கேட்டு கொஞ்சம் எடுத்து வைங்க, கொடுக்காட்டி கேட்கலாம். அவரை
அபிஷேகம் முடிய போகுதுன்னு சொல்லிடுங்க.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
திருநீர் இருந்தால் தான் திருநீர் இருந்தால் போதும். அபிஷேகம் முடிய போகுது.
தரிக்கினமன் முறுக்கவரின் எருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை களக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
கங்கா தீர்த்தம் ஊத்தி வச்சிருக்கேன். கங்கா கங்கா தீர்த்தம் இருக்கு சாமி.
பனைக்கு முழு படக்கரட மதத்தவன கசக்கடவுள் பசுக்களிடர் நிகழத்து முளை தெரிக்க வருமாகும்.
கங்கா தீர்த்தம் ஊத்தி இந்த எடுங்க. எங்க ஊத்தாச்சா? அடுத்து பன்னீர்
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சினத்த உதன எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இது கடித்த வெளி வெளித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. துதிக்குமடி எவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும்.
தண்ணி விடுங்க சாமி, ஒரு சம் தண்ணி விடுங்க.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
ஃபுல்லாவே ஃபுல்லாவே தள்ளி ஃபுல்லாவே தண்ணி எல்லாமே
சிவா இதில் எடுத்துருங்க.
இதில்
இதில் எடுத்து
களத்தில் உள
எடுத்துருங்க.
மொத்தமா
கணத்தொகுதி களப்பின் உணவளிப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்த்த வளைவாகும். திருத்தணியில்
இன்னொரு சொம்பு தண்ணி கொடுங்க.
இது ஓரமாக வச்சிருங்க.
உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
திருநீர் யாருக்கு கிடைக்கும்னா திருநீர் தான் கடைசியில் ஊற்றுவோம்.
பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரத்துதியை இடித்து வழி காணும்.
அது நல்லா
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உரை கருத்தன்மையில்.